Thala D J remix vegalangal.
என் மனம் இருகரம் இணைந்தது எதுவரை பயம் வரும் நீ விளையாடு. சதி நடக்குது சதுரங்க வேட்டைகள் சகுனிகள் உருட்டிய பகடைகளோடு. சாது மிரண்டா காடு கொள்ளாது சாகித்யன் பேரான் சாயாது. தலை எழுத்தினை தடை கொண்டு முன்னேறு தன்னலம் இல்லாத உன்னென்ன பின்னோடு. சிறியவனின் சிரமொழி எழுதிய வரிகளின் பதனங்கள் வளைந்திடும் வழிமுறை தனி திறமைகள் முளைத்திடும் முகவரி தொலைத்தவன் கலியுக வரதனை விடுதலை. என் நண்பர் பணம் தேடினார், நான் கொஞ்சம் கலை தேடினேன். என் பின்னே நகைந்தாடினால் இதையெல்லாம் கடப்பேன். என் கவிதை கர்ண கப சகுந்தலம் களை எடுக்கும் கருவி தகுதி தகுத்துவம் திறன் படைத்தவனுக்கு திகிலை காட்டிடும் என் எழுதுகோலே எனக்கு ஆயுதம். என் ரத்தத்தில் ஊறிய சித்திரமோ நாங்க உள்ளுக்கு வந்தாலே என்னென்னமோ பொட்டி போட்டவன் போறவன் தட்டுங்கடா. ஏ அம்மா சத்தியமா நெருப்புடா. வேணா ஆதித்யா நீர் வேற லெவல் கேட்டா தலை கன்னியாகுமரியார் ராப்பு படிச்ச ஒட்டி போட்டு வெலசி தலை வேணாம் தலை. Lots of love from Kanyakumari.
Thala D J remix vegalangal.
நான் குடிக்க போறேன் என் கப்புல கற்பனை கொட்டுது புள்ள காதலிய தேட கவிதை கொட்டுது சோதனை உள்ளுக்கு இல்ல. மானே மயில மஞ்சத்தில குயில உனக்கு என்னடி சிலுக்கு உனக்கு வச்ச சேதி குயில செந்தமிழ் மயிலே கிறங்கி கிடக்கும் மனசு.
Thala D J remix vegalangal.
ஆ Vanni காட்டுல ரெண்டு காலில வரி புலி நடந்தது தெரியுமா? அத நாட்டில வந்து பிறந்தவன் இந்த குருதி தாகம் அடங்குமா? குட்ட குட்ட குனியவில்லை குள்ள நரி இனத்துக்குள்ள கோபுரத்தில் இருந்தவங்க குப்ப நடு வீதியில. ஆனா ஊனா எதிரி அடங்கா தலைவன் குடுமி வானம் வரைக்கும் வாழ்த்தும் வணங்கா ஒருவன் வழுதி ஆரியப்பட கடந்து வந்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அந்த காவிரிக்கு ஒரு அணை எடுத்தவன் கரிகால் வளச்சோழன். அங்கு காக்க வன்னியன் காட்டி தந்தவன் திராவிடம் பழி தீர்க்க வந்தவன் ஆரியத்துக்கு கொடி பிடித்தவன் திராவிடன் அடிவருடி. இங்கு நீயும் நானும் தமிழன் நடுவில வேண்டாம் ஒருவன் எந்த காலம் வரைக்கும் இருக்கும் கரிகாலன் கதைகள் நிலைக்கும். கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச கொலசாமி ஒருத்தன் இருந்தான் நிலம் காக்க குருதி கொடுத்தான் நடு நேரம் நிசியில் நடந்தான் விளக்காக வீதியில் இருப்பான் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை கேட்டப்ப எனக்கு ஒரு ஆசை வந்தது. இந்த பாட்டை எழுதி பாடினவரை எனக்கு நேரில் பார்க்கணும், அவரு கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். அதுதான் அண்ணு தொட்டு நான் இந்த சரியான ஃபேன் நம்ம தலைவருக்கு RATTY ADHITHTHAN.
எனக்கு நல்லா பிடிக்கும். இப்போ கூட ஸ்பாட்டிஃபைல எடுத்து பார்த்தா அவருக்கு பாட்டு தான் நம்ம மேக்சிமம் கேட்கிறது, தலைவர் பாட்டு தான். இன்னும் அந்த எழுத்து இருக்கு இல்லையா, வேற மாதிரி. அந்த ஆங்கிலம்னு உள்ள வேர்டு மிக்ஸே ஆகாது. அதுதான் விஷயம். இங்கே கெத்து இந்த காலத்தில் இப்படி ஒரு ரைட்டரா இப்படி ஒரு சிங்கரான்னு உள்ள இதில் நான் விழுந்துட்டேன்.
ஓப்பனாக சொல்கிறேன்.
அந்த அந்த ஒரு இதுலேயாக்கும் எனக்கு நல்லா பிடிக்கும். அப்போ வெளிநாட்டில் சவுதியில் இருக்கும்போது எனக்கு இந்த ஆசை வந்தது. அப்போ நான் சவுதியில் இருக்கும்போது ஒரு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு மூணு மாதம் ஆகுது. நம்ம அண்ணன் வந்து சென்னை வந்திருந்தார். அப்போ நம்ம நான் அப்போ வந்து இன்ஸ்டாவில் லைவ் போட்டப்போ ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்து அன்னைக்கே நமக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்து ரிக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணி லைவில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பேசினப்போ நான் அப்போவே சொன்னேன், அண்ணா நான் இந்தியாவில் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் அங்கே வந்து பார்க்கஞ்சேன் உங்களை, பட் முடியலை, மிஸ் பண்ணிட்டேன்னு. ஆனால் அடுத்த வாட்டி நீங்கள் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களை பார்க்க வருவேன்னு சொன்னேன். அதுபோல் அண்ணன் இப்போ வந்து ஒரு வீடியோ ஷூட்டுக்கு நம்ம இந்தியாவில் சென்னைக்கு வந்திருந்தார். நான் மெசேஜில் கேட்டேன், அண்ணா சென்னை வந்துட்டீங்களான்னு. ஆமாம் வந்துட்டேன், பட் பயங்கர பிஸி. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜ் வந்தது, ஓகே நம்ம மீட் பண்ணலாம், ஒன்பதாம் தேதி மீட் பண்ணலாம், அன்னைக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீன்னு. அதுக்கப்புறம் எட்டாம் தேதி மெசேஜ் பண்ணப்போ நம்ம அடுத்த வாட்டி மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மெசேஜ். பயங்கர டிசப்பாயின்மெண்ட்டு ஆச்சுது. அப்போ அண்ணன்ட்டு சரி அண்ணா பரவாயில்ல நம்ம அடுத்த வாட்டி மீட் பண்ணலான்னு சொன்னப்போ, இல்லை என்ன உன்னால் ஒன்பது மணிக்கு வர முடியுமா, ஒன்பதாம் தேதி ஒன்பது மணிக்கு இந்த ஹோட்டலில் வர முடியுமா அப்படின்னு கேட்டார். நான் ஒன்று சொன்னேன், definitely I will I can அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு பைக் ரைடு நைட், அடுத்த நாள் கரெக்டாக அங்கே போய் நிற்கும். ஸோ அந்த ஒரு அனுபவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பாப்போமா
மக்களே, இப்ப நம்ம பெட்ரோல் இட்டாச்சு. இப்ப எங்க நம்ம போறோம்னா, என்ன சவுதியில கிடக்கும் போதே எனக்கு ஒரு ஆளை பார்க்கணும்னு ஒரு ஆசை உண்டு. யாருன்னா ஒரு செலிபிரிட்டி.
எனக்கும் ஆசை உண்டு, போட்டோ எடுக்கணும் அவரு கூட.
ம் எனக்கு எடுக்கணும், மெயின் எனக்கு எடுக்கணும். அடுத்து நீ சாப்பு நீ சாப்பு அதுன்னு சொல்லிட்டு தலைவர் வர சொல்லியிருக்காரு.
எனக்கு எடுக்கணும்.
அப்ப நாங்க கிளம்பியோம். இன்னைக்கு நைட்டு இப்ப மணி எத்தனை?
மணி
எட்டரை. நாளைக்கு சென்னையில ஒன்பது மணி நிக்கும்.
இப்ப தக்கலையில இருக்கும்.
இப்ப தக்கல்ல இருக்கும். அப்ப நாளைக்கு நம்ம பார்ப்போம்.
ரைடு ரொம்ப மோசமா இருக்கும்.
ஆஹ் மக்களை, இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா, இது இடம் சாலை புதூர் மதுரை டோல்வே. நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகம். நம்ம தலைவன் உள்ளது கொண்டு போய் அடிச்சாதான் வாரேன். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த அடுத்து பார்ப்போம்.
என்னது என்னது தலைவே என்ன சொல்லி புரியல.
ஒன்னும் இல்லை அண்ணா, ஒன்னும் மனசுல மக்களே. அப்ப நம்ம மதுரை வந்தாச்சு. இப்ப நம்ம பசி ஆத்துக்கு வேண்டி இருந்து வேண்டி தின்னுட்டு இருக்கோம். இது ஒரு டோல்கேட்டு கிட்ட கண்டியா இல்லையா?
அப்ப நம்ம இனி அடுத்த இதுல பார்ப்போம். பாய்.
திருச்சி திருச்சி போய் பார்ப்போம்.
சரி, we are eating at la. சரி,
மதுரையிலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். மணி பன்னெண்டு ஆச்சு கேட்டியா?
பன்னெண்டே காலு.
பன்னெண்டே கால்.
அப்ப மணி இப்ப சரியா அஞ்சு. இப்ப ஒரு சாய் குடிச்சாச்சு. ஒன்பது மணி என்ன போனோம். இன்னும் கிடக்கு இருநூறு கிலோமீட்டரு. இன்ஷா அல்லாஹ். எடுவல பெட்டணும்.
ஆமா, நீ என்ன தள்ளி விடுவான்னு தோணுது தாய்.
மக்களே, இப்ப மணி கரெக்டா ஏழே காலு. அப்ப நல்ல உறக்கம் வந்து அது வந்து நாம இப்ப சாய் குடிக்க நிறுத்தி சாய் குடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் தான் ரீச் ஆயிடும். ஓகே, இதுல கண்ணெல்லாம் இருக்குது.
வணக்கம் வாழ வைக்கும் சென்னை பிடிக்குதுன்னை உனக்கு ஈடு இல்லையே. மிரட்டி ஓட வைக்கும் சென்னை மிரட்டு தன்மை இருந்தும் ஓடவில்லையே. வங்க கடல் விட்டு விட்டு அலை அடிக்கும் இங்கு வஞ்சரமின் வாசத்தில் வல விரிக்கும்.
மக்களே, அப்ப நாம கிட்ட வந்தாச்சு. ஏகதேசம் இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கு. மக்களே, அப்படி வந்தாச்சு. நாங்க இங்க ரீச் ஆகி இங்கே தலைவர் ரெடிக்காரு என்னட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
அப்போ சரியான மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்து என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பைக்கில் தான் போனோம். ஆ பைக்கில் போகும்போது கார்த்திக் தான் என்னை கூட வந்தான், என்னை கூப்பிட்டு வரேன். அவன் வந்து பைக் ஒர்க் ஷாப் போட்டிருக்கான். அப்போ நான் வந்து ஒரு ஒயிட் கலர் பேண்ட் இட்டிருந்தேன். ஆ ஒரு ஒயிட் கலர் பேண்ட்டும் ஒரு ஜீன்ஸ் ஷர்ட்டும் இட்டிருந்தேன். நைட்டெல்லாம் சரியான தூக்கம். அப்படி நின்று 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 எப்படியோ போய் சேர்ந்துட்டோம். காலையில் விடிய காலையில் சாய குடிக்கும்போது பேண்ட்டை பார்க்கவும் பேண்ட்டு மொத்தம் ஆயில், ஒரு ஒயிட் கலர் மாதிரி இருந்தது பேண்ட்டு மொத்தம் ஆயில். அவி எல்லாம் பிளாக் கலரில் ஒரு மாதிரி நல்ல ஐயம் ஆயிட்டு சம்பவம். அப்போ என்ன செய்யுது, சரி நம்ம ஒம்பது மணி முன்னே ரீச் பண்ணியது முன்னே நேரத்தை கொஞ்சம் ரீச் பண்ணிட்டா வேறு ஒரு பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் எடுத்து மாற்றிட்டு போகலாம் உள்ளாடி போகலான் இருந்தப்ப அந்த அண்ணன் அப்போது மெசேஜ் அடிக்காரு, ஒம்பது மணி நேரம் ஆகிட்டே இருக்குது, எங்கே வந்துட்டியா ரீச் பண்ணிட்டியா? நான் இன்னும் ஒரு பத்து மினிட்டு ஒரு ப அஞ்சு மினிட்டில் ரீச் பண்ணிடுவேன். அப்படியே கிட்ட ரீச். சரி இனி எப்படியாவது நமக்கு ட்ரெஸ் ஒன்றும் விஷயம் இல்லை, போய் பாத்திரணும் கள்ளி வள்ளின்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. ட்ரெஸ் எல்லாம் பயங்கர அழுக்கு, நல்ல அழுக்காக இருக்குது.
அண்ணன் எங்கே நிற்கிறீங்க, போய் அங்கே ரீச் பண்ணியாச்சு, எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்காரு. நாங்கள் வெளியில் நிற்கேன். எங்கே நான் பார்க்கல, நானும் வெளியில் தான் நிற்கேன். அந்த அண்ணன் வெளியில் வந்தாச்சு, எங்கே வெளியில் தான் நிற்கேன், எங்கே நிற்கிறீங்க? அங்கே சைடில் ஒளிச்சு நின்றுட்டு என்னடா ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரி போனால் போட்டுன்னு சொல்லிட்டு போகிறோம். ஒரு பெரிய ஹோட்டலு, இந்த ஹோட்டல் உள்ளே போய் ட்ரெஸ் எல்லாம் என்ன பண்ணுன்னே தெரியல. சரி உள்ளே போயாச்சு, ட்ரெஸ்ஸை என் கையில் ஒரு சொட்டு இருந்து பற்றிலா, அதை வச்சு மறைச்சி மறைச்சி போனேன். பேண்டில் உள்ளே என்ட்ரி பேக்கையும் வச்சுட்டு உள்ளே போய் ஒரு ஷீட்டில் இருந்தாச்சு. சின்ன சின்ன கிளிப் இருக்குது, நான் அதை போட்டு காட்டி தரேன் பாருங்க. உள்ளே போய் இருந்து
பேசுறியா?
ஐயோ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், எங்க அண்ணனை பார்த்துட்டேன், பேசிட்டேன், தொட்டுட்டேன் தொட்டுட்டேன். ஐயோ அதே முடி, அதே மீச, அதே மூக்கு, அதே வாயி, அதே கை, அதே காலு, அதே ஸ்டைலு. ஐயோ ஐயோ, நான் தானா நான் தானா நான் தானா? அதே பார்த்து நீ தானா நீ தானா? நீ பார்த்துன்னு சொன்னா எவனும் நம்புவானா நம்புவானா?
மக்களை ஃபைனலி நான் எனக்கு தலைவனை பார்த்துட்டேன்.
ஹலோ.
கன்னியாகுமரியில் அண்ணனுக்கு நிறைய ஃபேன்ஸ் உண்டு, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் உண்டு.
ஆ சூப்பர்.
உனக்கு தெரியும் இல்லையா?
ஆனா நைன் ஹவர்ஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணி வர்றது டூ மச் bro.
நான் வேற யாரையும் பார்க்க இப்படி எனக்கு அது பயங்கர இதை நான் பார்க்கணும்.
Thank you thank you. ஆனால் கவனமாக போயிட்டு.
ஆ
ஒரு ஆள் தான் ஹெல்மெட் போடலாம். இல்ல ரெண்டு இருக்கு.
நீங்க சும்மா இருங்க, நான் ஒரு போட்டோ எடுங்க. Thanks அண்ணா.
ஸோ கன்னியாகுமரியிலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்கேன் நான் பார்க்குறக்காண்டி. அடம் பிடிச்சி மெசேஜ் மேலே மெசேஜ் போட்டு எத்தனை ஹவர் ட்ராவல் பண்ணி பைக்கில் வந்து நீங்கள்?
பன்னெண்டு மணிக்கு வரும்.
பன்னெண்டு மணிக்கா? எத்தனை மணி எதில் வந்த நீங்கள்?
பன்னெண்டு மணிக்கு வரும் பைக்ல.
ராக்கெட் ராக்கெட்ல
கார்த்திகை உன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
நீதான்
ஒன்னா மகளே, நாங்க வந்த டைமு இதுவரை நைட்டு இப்படி ரைடு நான் போயிட்டு இல்லையா, ட்ரெஸ் எல்லாம் பயங்கர அழுக்காயி இதா இருந்து அண்ணன் வேற லெவல்ல ட்ரெஸ் போட்டு தந்து பாருங்க.
ஃப்ரீக் ஆயிட்டோம்.
எப்படி வந்த நாங்க எப்படி போறோம் இப்ப நினைச்சு கூட பார்க்கல நான் வாழ்க்கையில. தலைவனை பார்த்து தலை டீச்சே ஆய்வா பாவம் போமா
ஏதோ செல்ல நான் வந்தேன் மறந்து.
சொல்லு.
நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போனேன். அண்ணனை பார்க்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அதை இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணணும், எனக்கு பின் பண்ணி வைக்கணும். அதான் எனக்கு எந்த இத்தனை வருஷத்துல எந்த செலிப்ரிட்டி கூடயும் நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எல்லாம் வந்தது கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்தது. அதை நான்
அச்சீவ் பண்ணிட்டேன், பெரிய அச்சீவ்மெண்ட் என் வாழ்க்கையில். அடுத்து ஒரு ஆர்ட்டு, நம்ம பிரதீஷ் இருக்கான்ல, அந்த தம்பி எனக்கு ஒரு ஆர்ட் வரைஞ்சிருந்துருக்கான், அதுலேருந்து தான் எனக்கு அவனை தெரியும். அந்த தம்பிகிட்ட உடனே கால் பண்ணி நான் ஒரு ஆர்ட் எனக்கு இப்படி வரையணும் முடியுமான்னு கேட்ட உடனே நான் வந்து உடனே ரெண்டு நாள், அண்ணா எப்போ வேணாம்னு சொன்னேன், ஒரு ரெண்டு நாளில் வேணும் எனக்கு அர்ஜென்ட்டுன்னு சொன்ன உடனே தலைவன் ரெண்டு நாளில் தம்பி வரைஞ்சி அன்னைக்கு நான் போகிறதுக்கு முந்தின நாள் ஆர்ட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படி சூப்பராக இருந்த ஆர்ட்டு. அதுக்கப்புறம் அங்கே போனோடனே அந்த அண்ணன்ட்ட கொஞ்சம் கழிச்சு அந்த ஆர்ட்டு எடுத்து கொடுத்தோடனே தலைவர் இருந்து பார்த்தாரு, கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தாரு. ரொம்ப நல்லா பிடிச்சிருந்த அவருக்கு. அந்த வரைஞ்ச பிரதீஷுக்கும் thanks சொல்லுன்னு சொல்லியிருந்தார். அப்போ தம்பி பிரதீஷுக்கு வெளியேற thanks. சரி, அடுத்து போய் சாப்பாடு என்ன என்ன சாப்பிட்றீங்க? நமக்கு எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. தலைவரை கண்டப்புறம் என்ன சாப்பிட்றீங்க சொல்லிட்டு ஏதாவது ஜூஸ் ஏதாவது வேணுமான்னு சொல்லிட்டு, ஓ சரி என்னோ பண்ணும் என்ன ஒன்றும் தெரியாமல் சரி நீங்கள் போய் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னார். போய் அடுத்து நாங்கள் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் வரோம். போய் சாப்பிடக்கு அங்கே நிறைய சாப்பாடு இருக்குது, நிறைய ஏதோ ஸ்டார் ஹோட்டல் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுபவம் இல்லை, நிறைய சாப்பாடு இருக்குது, எல்லா ஃபு ஃபுட்டும் இருக்குது, இந்தியன் ஃபுட்டும் இருக்குது. உங்களுக்கு நமக்கு நமக்கு இந்தியன் ஃபுட்டு தான் வேணும். நான் நேராக போனேன், ரவை நம்ம ரவை இருந்து உப்புமா அதை எடுத்து தின்னி, அண்ணனும் நம்ம கூட ஏதோ தோசை ஏதோ எடுத்து தின்னார். மூணு பேர், கார்த்திக்கும் ஏதோ தின்னார். மூணு பேரும் இருந்துட்டு நல் நிறைய நிறைய இருந்து பேசினார், நிறைய விஷயங்கள் சொன்னார். அந்த நானும் எல்லா வேலையும் பார்த்துருக்கு, இது என்னோடய பேஷன், ஃபேன்ஸு எல்லா இளவும் இருக்கட்டு, அதுக்குன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நானே சொன்னேன், ஆனால் எனக்கே இது ஒரு மாதிரி தான் தோணுச்சு, என்னால் எனக்கு உங்களை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. அது ஒன்று நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணியே தீர்வேன்னு சொல்லிட்டாக வந்திருக்கேன். அது சரியான ஒரு அனுபவமாக இருந்து கடைசியில் ஃபோட்டோ நினச்ச மாதிரி ரூமில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரூமில் வந்த பிறகு இப்படி ட்ரெஸ் எல்லாம் ஆளுக்கு விஷயத்தை சின்னமாக சின்ன அப்போ வாங்க நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரூமில் வந்துட்டு தலைவர் ஒரு மூணு டிஷர்ட்டு மூணு பேண்ட்டு எடுத்து எனக்கும் கார்த்திக்கும் நாங்கள் இப்போ இப்போ நான் ஒரு இந்த ஃபோட்டோலாம் வருது இல்லையா, இதெல்லாம் தலைவரோட ட்ரெஸ் தான் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது எடுத்தது இதெல்லாம். ஆ அண்ணன் இப்போ நான் போட்டிருக்கேன் தெரியுமா, இந்த ஷர்ட்டு கூட அண்ணன் தந்தது தான். இதில் மறக்க முடியாத விஷயங்கள், இதில் நான் அப்படியே ஒதுக்கி வச்சிருப்பேன். லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் ஆகும் சம்பவம் இதெல்லாம். இனிமேல் இப்படியெல்லாம் தோணாது எனக்கு. விஷயம் இந்த அண்ணன் வேற லெவலுக்கு செம்மையா இருந்து கேட்டீங்களா. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி தெரியும் நமக்கு ரத்தி ஆதித்தன்னா நல்லா பிடிக்கும், பயங்கரமாக பிடிக்கும். அந்த தமிழ் இருக்குது பத்தியலா வேற என்ன. நான் வாழ்க்கையில நான் இருந்து மனப்பாடம் பண்ண லிரிக்ஸ்னா அண்ணன் லிரிக்ஸ் தான், அப்படி செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வரும்போது வந்து நம்ம நீங்கள் என்ன பைக்கில் வந்தீங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்து பைக்கு பைக்கில் ஏற்றி நான் ஃபோட்டோ வர எடுத்தேன். என்ன ஃபோட்டோ எடுத்துகிட்டு கடைசியில் கார்த்திக்கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயை கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அவன் வாங்கலை, வாங்கண்டான், வாங்கலைன்னு வாங்கலை என்னாலும் நான் ஒரு அண்ணனா உனக்கு தரேன், இது நீங்கள் கஷ்டப்பட்ட காசு, இதெல்லாம் நான் எடுத்துருவேன், எனக்கு விஷயமே இல்லை, நான் ஒரு இதில் பண்ணி நான் வேறு பண்ணி வந்தேன், நீங்கள் கஷ்டப்பட்ட காசு பெட்ரோல் போட வச்சுக்கன்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்டு அண்ணன் கடைசியில் எங்களை வெளியே அனுப்பி விட்டார். செம்மையாக இருந்து. அடுத்து நான் வீட்டுக்கு வரும்போது கூட மெசேஜாக இருந்தவர், ரீச் பண்ணிட்டீங்களா, வீடு போய் ரீச் பண்ணிட்டீங்களா, ரீச் பண்ண. நான் அடுத்து சொன்னேன், அண்ணா நாங்கள் அடுத்த அன்னைக்கு நைட்டு கடந்து உற நைட்டே கிளம்புற மாதிரி வந்துட்டு இருந்தோம். ஐம்பது கிலோமீட்டர் தான் வந்தோம். நல்லா உறக்கம். அடுத்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் எடுத்து நல்லா மணிக்கு ஒரு கணக்காக நடந்து உறங்கி காலையில் டக்குன்னு முழிச்சு பார்க்கேன் அஞ்சே கால் மணி. அதுக்கு பிறகு அதில் இருந்துட்டு அஞ்சாறு ஃபோட்டோ எல்லாம் என்ன இதெல்லாம் எடுத்துட்டு ஆறே கால் மணிக்கு திரும்பி மூணரை மணிக்கு வீடு வந்து ரீச் பண்ணோம். உடனே நான் மெசேஜ் போட்டாச்சு அண்ணனுக்கு, அண்ணா நாங்கள் ரீச் பண்ணிட்டோம்னு. அண்ணனுக்கு நல்ல சந்தோஷம், எனக்கும் நல்ல சந்தோஷம். செம்மையான நாளாக இருந்து கேட்டடா. அப்போ நான் ஒரு விஷயம் வாழ்க்கையில் நான் நினைச்ச ஒரு சம்பவத்தை அச்சீவ் பண்ண என்ன இருந்துன்னா எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்தது. அதான் ஃபேன் மூமெண்ட் எல்லாம் சொல்ல வரல, அந்த சம்பவத்தை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அனுபவிச்சேன், சரியா இருந்தது. இனிமேல் இப்படி எல்லாம் ஒன்று கிட்டுமான்னு தெரியாது. இனி அண்ணன் பெர்ஃபார்ம் பண்ணும்போது பார்க்கணும் ஒரு நாள். அது ஒரு விஷயம். ஓகே, செம்மையா.